கோயம்புத்தூர்ல டாப் இன்ஜினியரிங் காலேஜ் எதுன்னு கேட்டால் பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது ரொம்ப பழமையான ஒரு கல்லூரி. இந்த பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க படிக்கணும்னா அங்க அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையில அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஒன்று கவர்மெண்ட் கோட்டா, இன்னொன்று மேனேஜ்மெண்ட் கோட்டா. கவர்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீத சீட்டு வந்து கவர்மெண்ட் கோட்டா வழியாக தான் ஃபில்அப் பண்ணப்படுது. பத்து சதவீதம் தான் மேனேஜ்மெண்ட் கோட்டால ஃபில்அப் பண்ணப்படுது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டுவெல்த் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே அட்மிஷன் ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே போய் நீங்கள் வந்து புக் பண்ணுறது எந்த ஒரு ப்ராசஸும் கிடையாது. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டுவெல்த் ரிசல்ட்டுங்கிறது மே ஒன்பதாம் தேதி தான் வெளியாக போகுது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் உங்களுக்கு அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சீட்டு கவர்மெண்ட் கோட்டால ஒட்டுமொத்தமா எவ்வளவு சீட் இருக்கு எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைனா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதனால நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறந்துடாம நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். So இந்த வீடியோ எடுக்க வந்த ஒரு நோக்கம் என்னன்னா, இந்த பிஎஸ்சி காலேஜுக்குள்ள போகணும்னா கண்டிப்பா நீங்க வந்து கட் ஆஃப், நல்ல கட் ஆஃப் இருந்தா மட்டும்தான் போகலாம். இன்ஜினியரிங் கட் ஆஃப் ரொம்ப சூப்பரா இருக்கணும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ்ல நீங்க நல்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணி படிச்சா மட்டும்தான் இந்த காலேஜை நீங்க எய்ம் பண்ணலாம். ஓகேவா? நீங்க ரொம்ப லோவான கட் ஆஃபா இருந்தாலும் உங்களுக்கு இங்க சீட்டு கிடைக்கும். ஆனா உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காது. இந்த காலேஜ்ல இருபத்தஞ்சு கோர்ஸ் இருக்கு. நம்ம வந்து ஒரு சில காலேஜ் எல்லாம் பார்த்துருக்கோம், வெறும் அஞ்சு கோர்ஸ், ரெண்டு கோர்ஸ், மூணு கோர்ஸ் தான் இருக்கும். ஆனா இந்த பிஎஸ்சி காலேஜ்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோர்ஸ் இருக்கு. ஸோ இந்த காலேஜோடைய ஓவர் வியூ என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு கல்லூரி. நம்மளுடைய சேனல் பார்த்தே எத்தனையோ மாணவர்கள் இங்க படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு அஃபிலியேட்டட் காலேஜ். அது மட்டும் இல்லாமல் இந்த காலேஜ் வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜ், அதாவது தன்னாட்சி கல்லூரி. இந்த காலேஜுக்குள்ளேயே கொஸ்டின் பேப்பர் எடுப்பாங்க, காலேஜுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே திருத்திடுவாங்க. எல்லாமே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கல்லூரி தான். இந்த கல்லூரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல ஓவரால் ரேங்கிங்ல நூத்தி ஒன்னு நூத்தி ஒன்னுல இருந்து நூத்தி ஐம்பது ரேங்க் பேண்டுக்குள்ள இந்த காலேஜ் இடம் பிடிச்சிருக்கு. இன்ஜினியரிங் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல அறுபத்தி ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. மேனேஜ்மெண்ட் என்ஐஆர்எஃப் ரேங்கிங்ல எண்பதாவது பிளேஸை பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்தது என்ன, கவர்மெண்ட் கோட்டா, மேனேஜ்மெண்ட் கோட்டா, இந்த வழியா தான் அட்மிஷன் நடக்குது. தொண்ணூறு சதவீதம் கவர்மெண்ட் கோட்டா, பத்து சதவீதம் மேனேஜ்மெண்ட் கோட்டா. ஃபர்ஸ்ட் நான் அந்த கவர்மெண்ட் கோட்டாவை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மேனேஜ்மெண்ட் கோட்டாவை பார்க்கலாம். ஸோ இந்த கவர்மெண்ட் கோட்டாவை பொறுத்த வரைக்குங்க இந்த கல்லூரியில கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில தான் சீட்டு கொடுக்கப்படுது. ஸோ அது உங்களுக்கு தெரியும், O C, B C, B C M, M B C, S C, S C A, S T, இந்த கம்யூனிட்டி அடிப்படையில தான் கொடுக்கப்படுது. இந்த கம்யூனிட்டியில நீங்க எவ்வளோ கட் ஆஃப் எடுக்கிறீங்களோ அதன் அடிப்படையில டிஎன்இஏ டிஎன்இஏ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவுன்சிலிங்க்கு நீங்க அப்ளை பண்ணி அதுல நல்ல ரேங்க் வந்தீங்கன்னா அந்த ரேங்கின் அடிப்படையில உங்களுக்கு இங்க சீட்டு கொடுக்கப்படுது. ஓகேவா? இந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில தான். ஸோ இந்த தொண்ணூறு சதவீதம் இந்த கவர்மெண்ட் கோட்டால கொடுக்கறதுல ஏழரை சதவீதம், இந்த தொண்ணூறு சதவீதங்கிறது சீட்டு. ஆனா நூறு சதவீதம் இந்த காலேஜில் வந்து இந்த கவர்மெண்ட் கோட்டா கொடுக்குறாங்கன்னா அதுல ஏழரை சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறாங்களா அவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஸ்கீம்ல அவங்களுக்கு கொடுக்குறாங்க. முற்றிலும் அது இலவசம். College fees free, hostel fees free, எல்லாமே ஃப்ரீ. ஸோ அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் எவ்வளோ சீட் இருக்கு, நார்மலா நீங்க ஃபீஸ் கட்டி படிக்கணும்னா அதுக்கு எவ்வளோ சீட் இருக்குங்கிறத இப்போ நான் ஒரு ஒரு கோர்ஸுக்கும் எவ்வளோ சீட் இருக்குன்னு நான் சொல்றேன். கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் நான் பின்னாடி வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். முதல் நான் இங்கே இருக்கக்கூடிய சீட்ஸ் எத்தனைங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த இருபத்தஞ்சு கோர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைப்ல இங்கே கோர்சஸ் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ், அதாவது செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ் வந்து இங்கே இருக்கு அவைலபிளா. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எய்டட் கோர்ஸும் இருக்கு. செல்ஃப் சப்போர்ட்டிங்னா என்னங்க அப்படின்னு கேட்பீங்க. அது அந்த காலேஜுக்குள்ளேயே எடுத்து நடத்துவாங்க இந்த கோர்ஸை, அதுக்கு தான் செல்ஃப் சப்போர்ட்டிங்னு சொல்றது. கவர்மெண்ட் எய்டட்னா நார்மலா இருக்கக்கூடிய கோர்ஸ். இந்த கவர்மெண்ட் எய்டடுக்கு ஃபீஸ் ரொம்ப கம்மி, ஆனால் செல்ஃப் சப்போர்ட்டடுக்கு கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ ஃபீஸை பற்றி நான் பின்னாடி சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டட் இருக்கு. அதுல முப்பத்தெட்டு சீட்டு வந்து கவர்மெண்ட்லையும் மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலவச சீட்டாகவும் வருது, ஃப்ரீ சீட்டாகவும் வருது அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல. அதுக்கப்புறம் பயோடெக்னாலஜி இந்த காலேஜில் இருக்கு. அதில் எஸ்எஸ் பயோடெக்னாலஜியில் செல்ஃப் சப்போர்ட்டட், அதில் முப்பத்தெட்டு சீட்டு வந்து கவர்மெண்ட் கோட்டால வருது, மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஃப்ரீயாக வருது. அதுக்கப்புறம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங், பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் வந்து இந்த காலேஜில் இருக்கு. ஸோ அதில் முப்பத்தெட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வருது, seven point five free seat வந்து மூணு சீட்டு வருது. சிவில் இன்ஜினியரிங் இந்த காலேஜில் இருக்கு. சிவில் இன்ஜினியரிங்ல இருபத்தி ஏழு சீட்டு கவர்மெண்ட் கோட்டால வருது, மூணு சீட்டு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஃப்ரீ சீட்டாக வருது. அதுக்கப்புறம் சிஎஸ்சியில் ஏஐஎம்எல், ஏஐஎம்எல்ல எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டட் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல மூணு சீட்டும் வருது. அதுக்கப்புறம் சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல செல்ஃப் சப்போர்ட்டட், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கும் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு இலவச சீட்டாக ஏழு சீட்டு வருது. அதுக்கப்புறம் சிவில் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ், சிவில் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் ஃப்ரீயாக போகுது. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இசிஇ, இசிஇ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜில் இருக்குது எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டாவுக்கு ஐம்பத்தஞ்சு சீட்டும் நாலு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரீ சீட்டாகவும் போகுது. ட்ரிபிள் இந்த காலேஜில் இருக்குது. ட்ரிபிள் ஐம்பத்தஞ்சு சீட்டு கவர்மெண்ட் கோட்டாவுக்கும் நாலு சீட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரீ சீட்டாகவும் போகுது. அடுத்து இசிஇல எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டட் இருக்கு. அதில் வந்து ஐம்பது சீட்டு கவர்மெண்ட் கோட்டாவுக்கும் நாலு சீட்டு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கும் போகுது. அதே போல எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ல சாண்ட்விச், சாண்ட்விச்ல எஸ்எஸ், சாண்ட்விச்ல எஸ்எஸ்னா என்னன்னு கேட்டீங்கன்னா இது அஞ்சு வருஷ கோர்ஸ். சாண்ட்விச்னா அது அஞ்சு வருஷம் படிக்கணும். ஸோ அந்த கோர்ஸ் இருக்கு. அதுல முப்பத்தெட்டு சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் இலவச சீட்டாகவும் போகுது. அதே போல் ஃபேஷன் டெக்னாலஜியில் எஸ்எஸ் வந்து இந்த காலேஜில் இருக்கு. அதில் முப்பத்தெட்டு சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் இலவச சீட்டாகவும் போகுது. அதே போல் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் எஸ்எஸ் வந்து இந்த காலேஜில் இருக்கு. எண்பத்தெட்டு சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கும் ஏழு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவச சீட்டாகவும் போகுது செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அண்டு கண்ட்ரோல் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் வந்து இந்த காலேஜில் இருக்கு. அதில் முப்பத்தெட்டு சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் இலவச சீட்டாகவும் போகுது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த காலேஜில் இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் அஞ்சு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலவச சீட்டாகவும் போகுது. அதே போல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் செல்ஃப் சப்போர்ட்டர் இருக்கு. அதுல முப்பத்தெட்டு சீட்டு வந்து கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு வந்து இலவச சீட்டாகவும் போகுது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல சாண்ட்விட்ச்ல எஸ்எஸ் அஞ்சு வருஷ கோர்ஸ், அது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு இலவச சீட்டாகவும் போகுது. அதே போல அடுத்து மெட்டாலஜிக்கல் இன்ஜினியரிங் இந்த காலேஜில் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு இலவச சீட் செவன் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலாஜிக்கல் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் கோர்ஸ் இந்த காலேஜில் இருக்கு. பத்தொன்பது சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு இலவச சீட்டாகவும் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போகுது. ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்ல எஸ்எஸ் வந்து இந்த காலேஜில் இருக்கு, எஸ்எஸ் இருக்கு. அதுல வந்து பத்தொன்பது சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலவச சீட்டாகவும் போகுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் வெறும் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் இருக்கு. அதுல இருபத்தி ஏழு சீட்டு கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு இலவச சீட்டாகவும் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் இந்த காலேஜில் இருக்கு. இதுல எஸ்எஸ் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன்ல வந்து எஸ்எஸ் இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் மூணு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவச சீட்டாகவும் போகுது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் டெக்னாலஜி இந்த காலேஜில் இருக்கு. டெக்ஸ்டைல் டெக்னாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ். ஸோ இதுக்கு வந்து இருபது சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் ஒரு சீட்டு வந்து இலவச சீட்டாகவும் போகுது செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு. அடுத்து டெக்ஸ்டைல் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய கோர்ஸ். அதில் இருபத்தி ஏழு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கும் ரெண்டு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா இலவச சீட்டாகவும் செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போகுது. புரிஞ்சிருச்சா? இலவச சீட்டு அப்படின்னு சொன்னல, அது எதுக்கு தெரியுமா? இந்த ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படித்த மாணவர்கள் தான் இந்த இலவச சீட்டை வாங்க முடியும். அதுக்கு பேர் தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் சொல்றாங்க. சரியா? அந்த கோட்டா வழியா போகும்போது அவங்களுக்கு காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாமே ஃப்ரீ. ஓகே, இப்போ உங்களுக்கு எல்லாமே சொல்லி முடிச்சிட்டேன். இந்த பிஎஸ்சி மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்காலர்ஷிப் நிறைய கொடுக்குறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல கட் ஆஃப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ஸ்காலர்ஷிப்லாம் நிறைய கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு எப்படி இங்கே அட்மிஷன் ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். மேனேஜ்மெண்ட் கோட்டா, இப்போ நம்ம கவர்மெண்ட் கோட்டாவை பார்த்தாச்சு. மேனேஜ்மெண்ட் கோட்டால எப்படி அட்மிஷன் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது. மே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் வருதுல்ல, வந்த உடனே நீங்கள் காலேஜுக்கு போனீங்கன்னா அந்த காலேஜில் அவங்க டைரெக்டாக உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுடைய கட் ஆஃபின் அடிப்படையில் கொஞ்சம் கம்மியான கட் ஆஃபாக இருந்தால் பல லேக்ஸ் கணக்கில் உங்களுக்கு அமௌண்ட் கூட கேட்கலாம். கேட்டு அந்த காசு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் பணம் கேட்பாங்க. ஸோ அது கோர்ஸை பொறுத்து மாறும். நீங்கள் நல்ல கட் ஆஃப் வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த கோர்ஸ் எனக்கு வேணான்னு சொல்லுவீங்க. அப்போ வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை பொறுத்து அது மாறும். ஒரு ஒரு கோர்ஸுக்கும் அமௌண்ட் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் டேரெக்டாக மே ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அந்த காலேஜுக்கு போகணும். ஓகே, அடுத்து நான் சொல்ல போகணுன்னா இந்த காலேஜில் ஃபீஸு ஃபீஸ் எவ்வளோங்க வரும்? நான் பிஎஸ்சி காலேஜெல்லாம் படிக்கிறேன், ஓகே, நல்ல கட் ஆஃப் இருக்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கணும்னா எவ்வளோ ஃபீஸ் செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் எய்டட் கோர்ஸுக்கு வெறும் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் தான் ஆகும். நான் இப்போ சொன்ன கோர்ஸில் கவர்மெண்ட் எய்டட் கோர்ஸ்னா நார்மலாக எஸ்எஸ் எல்லாம் போடாமல் இருந்ததுல அந்த கோர்ஸுக்கு இருபதாயிரம் ரூபா தான் ஃபீஸ் ஆகும், அதுக்கு மேலே போகாது. ஓகே, ஹாஸ்டல்லோட சேர்த்தீங்கன்னா ஹாஸ்டலை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எஸ்எஃப் கோர்ஸ், அந்த எஸ்எஸ் கோர்ஸ் அதுதான் அதான் செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸ், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வரைக்கும் ஆகும். எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு செல்ஃப் சப்போர்ட்டிங் கோர்ஸுக்கு ஆகும். ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்ச ரூபா ஆகுங்க. பாய்ஸாக இருந்தாலும் கேர்ள்ஸாக இருந்தாலும் ஒரு லட்ச ரூபா ஆகும். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இங்கே படிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த வகையில் நீங்களும் போகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல கட் ஆஃப் வாங்குவீங்கன்னு உங்களுக்கே நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக நூற்றி எண்பதுக்கு மேலே எடுங்க. நான் அதற்கான ஐடியா, ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் ஒரு ஒரு கட் ஆஃபும் எவ்வளோ வேணும், O C, B C, B C M, M B C, S C, S C A, S T எல்லா கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் சீட்டு கிடைக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye. T D G S. Thank you.